என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த ஒருவரினுடைய ஆத்மாவானது இப்பொழுது உன்னோடு பேசுவதற்கு ஆசைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறது. என் தங்கப்பிள்ளையே, இது உனக்கு கிடைத்திருக்கின்ற கடைசி வாய்ப்பு. ஏனென்றால் இந்த முறை உன்னோடு அவர்கள் கடைசியாக பேச வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றார்கள். மீண்டும் ஒரு முறை இங்கே வரும் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமோ என்பது தெரியாமல் தான் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கப்பிள்ளையே, அப்படியானால் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதற்காக உன்னோடு பேச ஆசைப்படுகிறார்கள் என்பதனை உன் அம்மா உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, அவர்கள் மனதில் ஏதோ ஒரு விஷயம் அதிகமான அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றது. அதனால்தான் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று, அதிலும் இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்படி அவர்கள் மன அழுத்தம் கொடுக்கின்ற விதமாக என்ன விஷயம் நடந்தது என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்க குழந்தையே, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யும் நாட்களிலேயோ அமாவாசை நாட்களிலும் அவர்கள் உன்னுடைய இல்லத்தில் வந்து உன்னுடைய படையலை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கான ஆசிகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கின்றது என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று நீ சற்று யோசிக்க வேண்டும். என் தங்க குழந்தையே, அவர்கள் பிடித்ததையெல்லாம் செய்து கொடுத்து கொண்டு அவர்களை வணங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய். அவர்களை மனம் குளிர நீ எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆத்மா என்னிடத்தில் என்ன சொல்லியது என்று நான் சொல்லும் பொழுது நீ அதனை கேட்காமல் சென்று விடக்கூடாது. அதனை சரியாக கேட்டு நடந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, சமீபத்தில் இறந்த ஒருவர் அவரின் மனதை மிகுந்த மனவேதனையோடு வைத்து கொண்டிருக்கின்றார். நான் அவனை பார்த்து நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபொழுது அதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் அவர்கள் அகால மரணமடைந்தார்கள் என்பதனை தெரிந்து கொண்டேன். அதாவது இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இல்லை. அதையும் தாண்டி அவரினுடைய போதாத காலம் அவரின் விதியை முடித்து விட்டதால் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய கட்டம்.
வந்துவிட்டது. நான் இந்த வாழ்க்கையை எத்தனை ஆசையாக இன்னும் எத்தனை நாட்கள் வாழ வேண்டும் என்று நினைத்தேன் தெரியுமா? ஆனால் எனக்கு விதி என்னுடைய காலம் முடிந்துவிட்டது. இதனை முதலில் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நான் என்னுடைய குடும்பத்தோடு மீண்டும் சேர ஆசைப்பட்டு நின்று கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் என்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் கதறி அழுவதை பார்க்கும் பொழுது என்னுடைய மனதிற்கு அத்தனை வேதனையாக இருந்தது. இதையெல்லாம் பொய்யாக்கி விடக்கூடாது. நான் மீண்டும் உயிர் பெற்று வந்துவிட மாட்டேனா? என்னுடைய வாழ்க்கை நான் மீண்டும் வாழத் தொடங்கி விட்டோமா என்று நினைத்து கொண்டிருந்தேன். தினம் தினம் வேதனையின் உச்சத்தில் தான் இருந்தேன். என்னுடைய குடும்பமும் அப்படித்தான் என்னை விட பல மடங்கு வேதனைகளை எல்லாம் அனுபவித்தார்கள். இருந்தாலும் என்னுடைய இந்த சூழ்நிலையை மாற நான் இருக்கின்ற இடம் எது, எதனால் நான் இங்கு வந்தேன் என்பது எல்லாம் இப்பொழுது நான் நன்கு உணரத் தொடங்கிவிட்டேன். ஒன்று மட்டும் எனக்கு நன்றாக புரிந்துவிட்டது. பிறப்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் எல்லோருக்குமே உண்டு. அது யாருக்கு முன் வரும் யாருக்கு பின் வரும் என்பது எல்லாம் நமக்கு தெரியாத விஷயம். மற்றபடி இறப்பு என்பது சாதாரணமான விஷயம்தான் இருக்கும் என்பதை எல்லாம் நாம் புரிந்து கொண்டேன். அதை இப்பொழுது ஏற்றுக்கொள்ளவும் தொடங்கிவிட்டேன். எனக்கு கொஞ்சம் முன்னால் வந்துவிட்டது. நான் இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து முடிக்காமலேயே எனக்கான விதி என்னை இப்படி கொண்டு சென்றுவிட்டது. நான் என் குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் எத்தனையோ கடமைகளை எல்லாம் செய்யாமல் வந்துவிட்டேன். அதுதான் எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. நான் இல்லாத இந்த சூழ்நிலையை அவர்கள் எப்படி வாழப்போகின்றார்கள், எப்படி எல்லாவற்றையும் சமாளிப்பார்கள்? இதையெல்லாம் எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கின்றது. அவர்களை எப்படியாவது அதிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய முதலாவது விருப்பமாகவும் இருக்கின்றது. இரண்டாவது, இவர்கள் அதிகமாக என்னை நினைப்பது என்னை என்னுடைய இடத்தில் இருக்க விடாமல் காயப்படுத்துகின்றன. நான் இருக்கின்ற இந்த நிலையை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் விரும்புகின்றேன். அதற்காக அவர்கள் என்னை நினைக்கக்கூடாது என்றெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. அவர்கள் என்னை நினைக்கலாம். என்னுடைய நல்ல நினைவுகளை எப்பொழுதும் எப்பொழுதும் அவர்கள் தன்னுடைய மனதில் வைத்து கொள்ளலாம். இனிமேல் என்னால் திரும்ப வர முடியாது அல்லவா? இது காலத்தின் கட்டாயம் என்று ஆகிவிட்ட பிறகு அதை மீண்டும் எதிர்பார்க்க கூடாது என்றுதான் நான் சொல்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் எண்ணங்கள் எல்லாம் இவர்கள் இந்த ரூபத்தில் வந்துவிட மாட்டார்களா, அந்த ரூபத்தில் வந்துவிட மாட்டார்களா, எப்படியாவது இது கனவா என்று ஆகிவிட விடாதா என்றெல்லாம் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த வாழ்க்கையில் இனிமேல் நான் இந்த உலகத்தில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய இழப்பை அவர்கள் மனதார ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். விதிவசம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது என்றால் அந்த குடும்பத்தில் யாரோ ஒருவராக நான் நிச்சயம் பிறப்பேன் என்பதை அவர்களுக்கு உறுதியாக தெரிவிக்க வேண்டும். நான் உயிரோடு இருந்திருந்தால் அவர்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நானே முன்னின்று இதையெல்லாம் நடத்தி கொடுத்திருப்பேன். ஆனால் நான் இப்பொழுது உயிரற்ற ஒரு ஆத்மா. ஏன் ஆனால் அவர்களுக்கு எந்த ஒரு நல்லதையும் செய்ய முடியாது. அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லதை கொடுக்க முடியும் என்று நானாக நினைத்தாலும் அதுவெல்லாம் சாத்தியமில்லாமல் இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து அவர்களை மீட்டு வெளியில் கொண்டு வர வேண்டும். அதற்கு அம்மா நீங்கள் தான் எனக்கு உதவி புரிய வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். என் குழந்தையே, அவர்கள் பேச்சில் நியாயம் இருக்கின்றது. எப்போது நீ அவர்களை தேடுகின்றாய் அப்பொழுதெல்லாம் உன்னை தேடி அவர்கள் ஓடி வர முடியவில்லை. அதை நினைத்து அவர்கள் வேதனைப்படுகின்றார்கள். அதற்கு அவர்கள் இருக்கின்ற இடத்தில் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நீ வேண்டிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை எல்லோருக்குமே ஒரு விஷயத்தை நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும். சில விஷயத்தை அவர்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்துவிடும். அதுபோலதான் இப்பொழுது இவர்களினுடைய நிலையும் இருக்கின்றது. இவர்களின் ஆத்மாவை சாந்தி அடைய செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அவர்களினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்திற்கும் இருக்கும். எங்கிருந்தாலும் அவர்கள் உங்களை சுற்றி சுற்றி வரத்தான் செய்வார்கள். அந்த அன்பினை மட்டும்தான் அவர்கள் உங்களிடத்தில் எதிர்பார்க்கின்றார்களே தவிர உங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. உனக்கென்று ஒரு எதிர்காலம் இருக்கின்றது. அந்த எதிர்காலத்தை நல்லபடியாக நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். இதற்கு மாறாக எந்த ஒரு விஷயத்தையும் உங்களிடத்திலிருந்து அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு தவறையும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் நடந்த இந்த விஷயத்தை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். மீண்டும் மீண்டும் அவர்களை நினைத்து கொண்டு நீங்களே சந்தோஷமாக இருப்பதை மறந்து விடக்கூடாது. நீங்கள் எப்பொழுதெல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் இந்த ஆன்மாவையும் சந்தோஷப்படும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த தாயாளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.